ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்றைக்கி எப்போ மாதிரி நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. ஏர்டெலோட மொத்த யூசர்ஸோட டேட்டாவும் இப்போ வெளியாகிருக்கு. ஒன் ப்ளஸோட நாட் 4, அது போக சாம்சங்கோட சாம்சங் M35, லாவாவோட லாவா பிளேஸ் X, இந்த மொபைலோட லான்ச் டேட் எல்லாம் வந்திருக்கு. ஐஃபோனோட 16 ப்ரோ பற்றினா ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இன்னமும் பல அப்டேட்ஸ் இருக்குது. என்னென்னு டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். இன்றைக்கி இந்த இமேஜில் தாங்க பார்க்க போகிறீங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ண டைம் இல்லை. ஃபர்ஸ்ட் அப்டேட், லாவாவோட லாவா பிளேஸ் X இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர 10ஆம் தேதி லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது லாவாவோட ரொம்ப கம்மி ப்ரைஸ் 5G mobile அப்படின்னு சொல்கிறாங்க. கர்வ் டிஸ்பிளேவோட வேறு வரும்னு சொல்கிறாங்க. டிசைன் வைஸாக இமேஜில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. மீடியாடெக்கோட 7050 அப்படின்ற ப்ராசரோட வரும் அப்படின்றதா லீக்ஸ். அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்க போகுது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஒரு 15,000 ரூபாய் கீழே இருக்கிற ப்ரைஸில் இருக்குன்னு தோணுது. ஒருவேளை 15,000 ரூபாய் கீழே வந்ததுன்னா ஒரு நல்ல டீலாக தான் இருக்கும். பார்ப்போம் என்ன ப்ரைஸில் வருதுன்னு. அடுத்து ஜியோ சைலண்ட்டாக அவங்களோட ஒரு சில பிளான்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிளான்ஸ்லாம் நீங்கள் போடணும்னு நினச்சாலும் இனி போட முடியாது. எல்லாமே அதிகபட்சமாக ஓடிடியோட இருக்க பிளான் தான். இங்கே என்னென்ன பிளான் அப்படின்னு நான் வாயால் சொன்னேன்னு வைங்க, உங்களுக்கே போர் அடிச்சிடும். ஏன்னா அவ்வளோ பிளானாக ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 3662 365 டேஸ் வேலிடிட்டியில் பிளானில் இருந்து கம்மியாக 805 ரூபா பிளான் வரைக்கும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது போடணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இனி போட முடியாதுங்க. ஏர்டெலும் சீக்கிரமாக ரிமூவ் பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடி உஷாராகிக்கோங்க. அடுத்து சாம்சங்கோட சாம்சங் M35க்கான அஃபிஷியல் லான்ச் டேட் வந்திருக்கு. ஆமாம், வர 17ஆம் தேதி இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்களாம். இதுவும் எப்பவும் மாதிரி ஒரு 6000 mAh பேட்டரியோட தான் வருது. ஏதாவது நல்லா பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து 16 Pro ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த டைம் எல்லாத்துலேயும் ஒரே ப்ராசரோட எட்டு வர போகிறாங்க அப்படின்றது. அது போக இந்த டைம் ப்ரோவில் அவங்களுக்கு பெரிஸ்கோபிக் கேமரா இருக்க போகுது ஜூமுக்காக அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இதுக்காக அவங்க தனியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். இதில் ஸ்பெஷலான ஒரு ப்ரிசம் யூஸ் பண்ணி கேமரா பம்ப் ரொம்ப பெருசாக இல்லாத மாதிரியாக ஸ்லிமான மொபைலாக எட்டு வருவாங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போமே. அடுத்து சாம்சங் ரிங் வரப்போகுது. உங்களுக்கு தெரியுமா? தெரிலனா தெரிஞ்சுக்கோங்க. ரிங்னா ஸ்மார்ட் ரிங். ஸோ இதனோட ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்ற லீக் வந்திருக்கு. வர 10ஆம் தேதி லான்ச் ஆக போகுது. இதனோட லான்ச் ப்ரைஸே 25,000 ரூபா வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. 25,000 ரூபாய்க்கு ஒரு ரிங்கு, ஸ்மார்ட் ரிங்கையும் கையில் போடவா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? போடுவீங்களா? நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். HMD view அப்படின்ற மொபைல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்பெக்ஸ் லீக்ஸும் வந்திருக்கு. HMD ரொம்ப நல்லா பண்ணுற மாதிரி இருக்குது லீக்கெல்லாம் பார்க்கும்போது. பொறுத்திருந்து பார்ப்போமே. இந்த மொபைல் ஸ்னாப்டிராகன் 6s Gen 3 ப்ராசரோட ஒரு 4700 mAh battery, ஒரு OIS support இருக்க மாதிரியான ஒரு கேமரா, OLED டிஸ்பிளேயோட வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு இதை ஒரு 15,000 ரூபா ப்ரைஸில் கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். கேமரா நல்லா இருக்க பட்சத்தில் தாறுமாறாக இருக்கும். அடுத்து ஒன் ப்ளஸோட OnePlus Nord 4 India launch confirm ஆயிருச்சு. வர 16ஆம் தேதி. அமேசானில் வேறு ஆஃபர் இருக்காங்க. ஸோ அதனால் எல்லா மொபைலும் இந்த டைம் ஃப்ரேமில் லான்ச் பண்ணி அமேசானோட ஆஃபரில் ஃபஸ்ட் டைமில் கொண்டு வந்துடுவாங்க.
நீங்கள் இன்னும் ஆஃபரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட டெலகிராம் லிங்க் கீழே இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ரெகுலரான ஆஃபர்ஸ் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த ஒன் ப்ளஸோட நாட் 4 கூட உங்களுக்கு ஒன் ப்ளஸோட டேப் லான்ச் ஆக போகுது. இது வந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸ் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒன் ப்ளஸோட பட்ஸ் 3 ப்ரோவும் லான்ச் ஆக போகுது. அதே மாதிரி ஒன் ப்ளஸோட வாட்ச் 2R, இது எல்லாமே உங்களுக்கு வர 16ஆம் தேதி அஃபிஷியலாக லான்ச் பண்ணுறாங்க. அடுத்து ஏர்டெல்லோட டேட்டா ப்ரீச். இது வந்து ரொம்ப பெரிய டேட்டா ப்ரீச்சுங்க. மொத்தம் 375 மில்லியன் யூசர்ஸ் டோட்டல் எல்லா யூசர்ஸோட டேட்டாவுமே ப்ளீச் ஆயிருக்கு, வெளியாயிருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இதை டார்க் வெப்பில் ஒருத்தர் சேலுக்கு விட்டுருந்தாராம். இதில் ஹைலைட் என்னென்னா phone number, email ID, address, parents name, government ID, Aadhaar card, இது எல்லாமே என்னென்னலாம் நம்ம கொடுத்துருக்கோமோ எல்லாமே சேர்ந்து லீக் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஆனால் இதை ஏர்டெல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லைப்பா, ஒருத்தர் எவனோ ஒருத்தன் எங்கள் பேரை கெடுக்கிறதுக்காக அப்படி சொல்லிட்டலே தான், நான் வந்து அது என்ன ஏதுன்னு பார்த்துட்ருக்கோம், ஸோ கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை இது உண்மையாக இருக்க பட்சத்தில் ரொம்ப பெரிய மோசம். ஏன்னா ஏர்டெல் சிம் வச்சுருக்க எல்லாருக்குமே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், தனி வீடியோ தான் பண்ணணும். ஹானர்லேருந்து Honor 200 and Honor 200 Pro இந்த ரெண்டுமே வர 18ஆம் தேதி இந்தியாவில் லான்ச் ஆகும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே கர்வ் டிஸ்பிளேயோட மொபைல், கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. ஏன்னா ஹானர் 200 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்னாப்ட்ராகனோட 7 Gen 3 ப்ராசரோட வருது. இதுவே 200 Pro அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 Gen 3 ப்ராசரோட வருது. ஒரு நல்ல கேமரா செட்டப்போட ஒரு பெரிய பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங்கோட கொண்டு வராங்க. பார்க்கலாம். இதுவும் அமேசானில் வர 18ஆம் தேதி லான்ச் ஆகுது. நான் தான் சொன்னல, ஆஃபருக்காக எல்லா மொபைலையும் லான்ச் பண்ண போகிறாங்க. ஆஃபர் தாறுமாறாக இருக்க போகுது. ப்ரைமில் ஜாயின் பண்ணேன்னா நான் இன்றைக்கே டெலகிராமில் வெறும் 399 ரூபாய்க்கு ஒரு வருஷம் ப்ரைமில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்கை ஷேர் பண்ணுறேன். டெலகிராமில் ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த மாதிரியான வேற ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.